ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, எங்கள் வயலை சுற்றி பார்க்க போகிறோம்.
வயலை விட்டு அஸ்மி தோட்டம் எல்லாம் பார்க்க போகிறோம்.
ஏன்டா ஏன் அதனால் கொஞ்ச நாள் பார்த்தோம், அழுகிட்டாண்டு இப்போ திருப்பி பார்க்க போகிறோம்.
ஓ, அழுகிட்டான்னு பார்க்கல, வளர்ந்துட்டான்னு பார்த்து நாங்கள் இப்போ மழை பெய்தபடியா நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க. அப்போ திருப்பியும் போயிருக்கா பார்க்க போகிறோம்.
ஓ பார்க்க போகிறோம்.
சரி, ஓகே, இப்போ வாங்க பொழிக்கிறோம். போமா வாங்க.
இங்கே அம்மாக்கள் நட்டாங்க.
ஓ, இங்கே தான் நட்டாங்க. எங்களோட தோட்டத்தை பார்ப்போம் வாங்க. முதல்ல அங்கே ஸ்டார்ட், உங்க அங்கேருந்து வருவோம். சரியா? உங்கள்லேருந்து வருவோம் நம்மளோட தோட்டத்தை பார்க்க. அப்பா அஸ்மிமா கீழே பார்த்து வாங்க.
நான் பார்த்து தான் வரேன்.
ம், எங்களோட தோட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அஸ்மிதா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ரைட், நல்லா இருக்கு. நல்லா தான் இருக்கணும். அதே தானா? ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிதா பார்த்தீங்களா வண்டி கண்டெல்லாம் அப்படி இருக்கண்டு?
எங்க வண்டி கொண்டு
இந்த
வாங்க அங்கே இருந்து பார்ப்போம்.
இந்தியாவில் வந்து என்ன கண்டிருக்கு சொல்லுங்க. அப்போ போஞ்சி, அதாவது
வெங்காயம் பூஞ்சி.
பூசணிக்குள்ளே போஞ்சி. இந்தா இது பூசணி, அப்படி இந்தியாவில் போஞ்சி போட்டிருக்கோம். சரியா? இந்தா இது பூசணி கொடி. அதை எட்டு எட்டு தானே போடுறது. இடைவெளி மிச்சம் பண்ணுறபடியாக நாங்கள் போஞ்சியையும் போட்டுனாங்க. இது உங்களுக்கு காட்டையில் முதல்.
இது அம்மாக்களை நட்டது.
ஆ, ஓ, இதெல்லாம் அம்மாக்கள் தான் நட்டது.
இது அம்மாக்களை நட்டது. இதாச்சு வீடு, யாச்சு வீடு.
வெங்காயத்தை பார்த்தீங்களோ? அது வேறு ஆட்டியோ காணி நாங்கள் காணிக்க இப்போ காணியை வேண்டி தோட்டம் செய்கிறோம். இந்த இதுதான் மிளகா கண்டு. மிளகா கண்டு கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் வளர காணாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் மழையோட வந்துடும். ரைட், அங்கால கத்தரிக்கண்டு நடங்க. அவங்க கத்தரிக்கண்டை பார்ப்போம். அஸ்மி தான் இன்றைக்கு எங்கள் என்னோட தோட்டம் பார்க்க வலிக்கிட்டா. அப்படி அஸ்மி?
ம் ம்
ஆ, இங்கே திரும்புங்க. தோட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நல்லா இருக்கா? பார்த்தீங்களா? இந்தா கத்தரிக்கண்டு வந்து தான் இருக்குது கொஞ்சம்.
இந்த வெங்காயங்கள், இவ்வளோ வெங்காயம் நட்டு வச்சிருக்காங்க.
இது வெங்காயம். அங்கால போஞ்சி வந்து ஒரு இன்னொரு ஒரு கிழமையால் புடுங்கலாம் அப்படின்ற இதில் சொன்னவர். காய்க்கும், புடுங்கலாம் இல்லை, ஒரு கிழமையால் காய்க்கும் மட்டும் சொன்னவர். தடியெல்லாம் குத்தியாச்சு. ஆர் கேசுனா தான்
இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோமா?
நாங்கள் இப்போ இடைக்கிடைக்கு வந்து பார்க்குறாங்க. நான் உங்களுக்கு காட்டின வீடியோ தெரியும் தானே. இப்போ போட்டு 2 கிழமைக்கு கூட, அதால் தான் நாங்கள் வந்து பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்களா அஸ்மிதா, தக்காளியே.
ம் எங்க?
இது தக்காளி. இந்த இது தக்காளி மரம். எப்படி தக்காளி பார்த்தீங்களா? இதுவும் தக்காளி. அங்கால போஞ்சி எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். போஞ்சி. ஆ போவா வீட்டியா? பார்த்தா ஜாஸ்மி தோட்டத்தை. இப்போ நாங்கள் அஸ்மிதா எங்கே போகணும் சொல்லுங்க அப்போ, சொல்லுங்க அப்போ. நாங்கள் இப்போ வயலுக்கு போகணும். அதுக்கு முன்னே அங்கே அப்பம்மா கிட்ட வச்ச தோட்டங்கள் இருக்குதானே, அதையும் போய் பார்ப்போம். அதை வந்து இதுக்கு பிறகு தான் வச்சுனாங்க. இதை வச்சா பிறகு அதுவும் எந்த நிலையில் இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். என்ன அஸ்மி?
தர்பூசணிலாம் வச்சுக்கோங்க, மிளகா ரெண்டு.
ஓ ஓ இங்கேயும் மிளகா காட்டணும் தானே. எக்ஸ்ட்ராவாக அவங்க தர்பூசணி வச்சுருக்காங்க, அதையும் போய் பார்ப்போம். தடாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் அஸ்மிதா?
ஓகே, அப்புறமா
அப்பம்மா கிட்ட வச்சிருக்க தோட்டத்தை பார்க்க போகிறோம். வாங்க போவோம்.
போய்க்கிட்டு இருக்கோம்.
போய் கொண்டிருக்கோம். போகிற வழியில்
இங்கே போகிற வழி இங்கே ஆடு மாடு எல்லாம் புல்ல மேடு.
ஆடு இங்கே முன்னுக்கு வருது அஸ்மி.
ஆடு ஆடு
ஆட்டுக்குட்டி எல்லாம் வருது.
நல்லா அழகா இருக்கு.
மழை பெய்யுது. எப்படி இருக்குன்னு பாருங்க எங்கட மல்லாவி ரோட். ஏன் அஸ்மி?
தார் போட்டுருக்கு இங்கே.
இதுக்குள்ள தார் போடல, இங்கேருந்து தார் போட்டுருக்காங்க. ரைட். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்டா?
அப்பம்மா கிட்ட
அப்பா அம்மா கிட்ட தான் வழிகிட்டோம்.
அப்புறம் நாங்கள் அப்பா அம்மாவிட்ட போகிற வழி வந்துருச்சு. நாங்கள் போய்க்கிட்டோம்.
ஓ இந்த வழி வந்து இது உள் ரோட்டுன்னு சொல்லலாம்.
ஓ
அதாவது இப்படித்தான் இருக்கும்.
ஐயோ
ஏன்னா இதுல புழக்கங்கள் எல்லாம் குறைவு. சரியா என்ன அஸ்மி?
ஓகே.
அதால் வரேன்னு சொன்னால் நாங்கள் தார் ரோடு அது போட்டிருக்கோம். ஆனால் ரோட்டெல்லாம் இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளால வந்தேன். ஆனால் இஞ்சால ஆக்கள் வந்து போகிறது குறைவு தானே அஸ்மி. அதால் புல்லுகள் எல்லாம் முளைச்சி போய் கிடக்கு. ஓ
ஆக்சுவலாக நாங்கள் இந்த பாதையில் தான் வரோம். மழைனால குழந்து போயிருக்கு.
ம்
குழந்து போலாமா? வந்துருச்சு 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 வந்துருச்சு.
போலாமே.
வந்து சேர்ந்துட்டோம்.
பேர் தெரியுமா அஸ்மி? தெரியுமா அஸ்மி?
எனக்கு தெரியல.
தெரியாது இதுக்கு பேர்.
இல்லை
இதுக்கு பேர் தான் அஸ்மி ரேடியோ. பெரியம்மாக்கள் ஸ்கூல் போகிற டைம்லாம் இது மட்டும்தான் இருந்தது. என்னப்பம்மா இது மட்டும்தான் இருந்தது நாங்கள் ஸ்கூல் போகிற டைம்.
ஓ
இதுக்கு பேர் தான் அஸ்மி ரேடியோ.
ரேடியோண்டா
ரேடியோனா நீங்கள் இப்போ டிவி ஃபோனெல்லாம் கேட்குறீங்க பார்க்குறீங்க. அதே மாதிரி இதுக்கு பாட்டு மட்டும் கேட்கும். பாட்டுகள் செய்திகள் எல்லாம் இதில் தான் கேட்குறது. இதுக்கு பேர் தான் ரேடியோ. இப்போ நான் சவுண்ட் குறைச்சிருக்கேன் மஞ்சா.
இங்கே
எப்படி?
இந்த மாதிரி
ம் இது
கையெடு அது
Play by USB drive.
பார்த்தீங்களா? ஆ பக்தி பாட்டு.
இதில் எல்லாம் வந்து பக்தி பாட்டு, அதாவது இதில் பென் டிரைவில் போகுது. மற்றது ரேடியோவில் வந்து நாங்கள் செய்திகளெல்லாம் கேட்கலாம்.
ஓ.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு பேர் ரேடியோ.
ம்.
இது வந்து சேனல் பிடிக்கிறது. ஏன்னா அப்பம்மா சூரியன் எஃப்எம், வசந்தன் எஃப்எம், வேறு என்னப்பமா இருக்குது?
ஓ.
நிறைய கிடக்கு, நிறைய சேனல் இருக்கு. என்ன இந்த பாருங்க, இதில் எஃப்எம் இல்லாமல் இருக்குது.
ம்.
இது வந்து நாங்கள் ஒரு ஒரு இதுக்கு சூரியன்னு சொன்னால் 102.6 அப்படி எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு நேராக செட் பண்ணுறது. மற்றது வந்து இது ஆண்டனா.
ம்.
இந்த ஆண்டனால தான் எங்களுக்கு கிளியராக வேலை செய்யும். பாருங்கள் எவ்வளோ இதெல்லாம் நீங்கள் நாங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும், ஆனால் அஸ்மிக்கே தெரியாது இது ரேடியோன்னு. இதுக்கு என்ன பேர் அஸ்மி?
சரி
ரேடியோ. சரியா? அம்மா என்ன சரிங்கம்மா நீங்கள்?
நான் என்ன சமைச்சு கொண்டிருக்கிறேன்.
மதிய சமையலா?
ஓ.
தடமெல்லாம் எப்படி இருக்கு? ஓகேவா?
போய் நேற்று மருந்து எடுத்து தானே, இப்போ கொஞ்சம் சுகம்.
சும்மா இந்த பனிக்கும் காய்ச்சல் தடமெல்லாம் வருதானே?
ம்.
ம். நாங்கள் வந்து இப்போ தோட்டத்தை பார்க்க வந்தோம் அம்மா.
ம்.
பார்த்துட்டு வாரேன் என்ன நிலப்பாடில் இருக்குன்னு சொல்லி.
ம், பார்த்து கொண்டு வாங்க.
ம், போமா அஸ்மி, வாங்க. இங்கே பார்த்தீங்களோ
மக்களே,
மிளகாக்காடு என்னம்மா எங்களுக்கு புற வச்ச மிளகாக்காடு தானே இது? எப்படி நிற்கிது எங்களே பார்த்தீங்களா எப்படி நிற்கிதுன்னு? ஆ, மிளகாக்காடு வேணாதான் பிரச்சனை போலண்ணே.
தர்பூசணி இங்கே பாருங்க, தர்பூசணி.
ம், அது குட்டியாக இருக்கே, குட்டியா இந்த தான் இருக்கு. ஓ, இதை விட சின்ன. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க வீடியோ. இந்தா பாருங்க, இதுதான் தர்பூசணி கொடி. இந்த இடைக்குள்ள தான் வந்து மிளகா கன்று வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, எங்களுக்கு பிறகு அதாவது அங்கே வச்சா பிறகு தான் இங்கே வச்சது. அதாவது கன்றுகள் வந்து வித்தியாசம். இது நம்மளை கேது சின்னாக்கு ஒருக்கா காட்டணும் என்ன பிரச்சனை.
நாங்க வச்ச பிறகுதான் இது வச்சது.
இங்கே பாருங்க, இதில் மிளகா கன்று எப்படி வந்திருக்குன்னு. இந்த இதெல்லாம் தர்பூசணி, அதாவது போட்டோமெல்லாம்.
இந்த இதான் போட்டுற மேல
ம்,
இது முளா.
ரைட். இங்கெல்லாம் அப்படியே மிளகாக்கண்டும் போட்டோமெல்லாம்னு போட்டிருக்குறாங்க. அங்கால எங்கட அப்பா என்ன செய்து வச்சிருக்கே தெரியுமோ?
அங்கால
தொங்கல்ல வந்து
அங்காலையும் வாட்டர் மேல கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன்.
லட்சுமி, அந்த தொங்கல்ல வந்து பைத்தங்கொடி.
பார்க்கலாமா?
ஓ, ம்,
வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
இந்த வயல் காய்ச்சல டீ போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம், இது வந்து கத்தரி. இங்கே பார்த்தீங்களா கத்தரி எல்லாம் இப்படி வந்திருக்கண்டு.
இது வந்து கத்தரி. இந்த லைனோட விட்டு இந்த இடைவெளி விட்டு கத்தரி வச்சிருக்காங்க.
ம், கத்தரி
ஒரே தர்பூசணி தான், கத்தரிக்கு பிறகும் தர்பூசணி
தர்பூசணி அது இடைவெளி இருக்கிறபடியாக போட்டிருக்குறாங்க. பார்த்தீங்களா? இந்தியாவில் வந்து இதெல்லாம் தர்பூசணி கொடி. இது கொஞ்ச நாள் என்ன இருந்தால் இப்போ பூக்குது.
வச்சிருந்தோம்.
என்ன அஸ்மி?
பூக்குது தர்பூசணி.
இந்தா இது பூக்குது. நாங்கள் காய் வந்தோன்னே காய் பிடுங்கிக்கெல்லாம் உங்களுக்கு காட்டுவோம் கட்டாயம். என்ன சொல்கிறீங்க அஸ்மி அதை பற்றி?
ஓ, அதை எனக்கு குட்டி பழம் வந்தாலே அது சுவ பவுலுக்கு இருக்கும், அதை பிரிச்சு சாப்பிடுவோம்.
எங்களோட மிளகாக்கண்டை வந்து இப்படி தான் இருக்குது. இந்த அளவில் இருக்குது. அதை பார்த்தீங்களா எப்படி வந்து இருக்குண்டு. இந்தியாவில் வந்து இதுதான் பைத்தங்கொடி.
இந்தா காட்டுமா. இந்த இது நம்ம பைத்தம் குட்டி.
வா, இதெல்லாம் பைத்தங்கொடி.
ஓகே, நாங்கள் போலாமா?
போகலாம். இங்கே பார்த்தீங்களோ, இது புளிய மரம். உப்பு போட்டு சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். உப்போட கடிச்சு சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். அஸ்மி
போடுங்கம்மா.
நோ, உங்களுக்கு காய்ச்சல் காய்ச்சல், அதால் சாப்பிடக்கூடாது, நடவுங்கோ.
ஏ
ஓகே, எங்களோட தோட்டங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டமெல்லாம் பார்த்தாச்சு. ஏன்னா அஸ்மி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அடுத்த கட்டமாக எங்களோட வயலை போய் பார்ப்போம். முதல்ல எங்களோட வயலை உங்களுக்கு கட்டாயம் காட்டணும். எல்லாரும் இப்போ வெட்டி கொண்டிருக்காங்க.
வளமையா காட்டி நிறைய நாள் காட்டி என்ன தெரியுமா உங்களோட வயல் காட்டி வளமையா இன்னைக்கு ஒருக்கா காட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போட்டுருக்கோம்.
எல்லாமே வெட்டுற ஓ ஓ வயல் காட்டி நிறைய நாள். அதான் இப்போ என்னென்னு காட்டுவோம்னு ஒரு ஐடியா போட்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் எல்லாருமே நெல் வந்து வெட்டி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் விதைச்ச மண்டபடியாக நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் லேட்டாக தான் வெட்ட வேண்டி வரும், அறுவடை செய்ய வேண்டி வரும். ஓகே.
திருப்பியும் இது முளைச்சு காய்ச்சா திருப்பியும் வைப்பாங்க.
ம்
திருப்பியும் வச்சா திருப்பி முளைச்சு திருப்பி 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 வைப்பாங்க.
ஓ, திருப்பி திருப்பி வைப்போம், அதானே வேலை.
ஏண்டா
அஸ்மி, விவசாயம் பண்ணுறது அப்படித்தான் அஸ்மி. ஒரு கண்டை வச்சு அதுலேருந்து எல்லாமே எடுத்துட்டு திருப்பியும் விதைப்பாங்க. இங்கே பாருங்க கொய்யாக்காவை, இது கொய்யாக்கா தான்.
ஆனா காய்க்கல.
கடிச்சு இவங்க விட்டுட்டாங்க, அது பழுத்துட்டு.
அதே நீங்க சாப்பிடுங்க.
இங்கே பழம், இந்த பழம் பழம் பழம்.
காட்டுங்க காட்டுங்க.
நான் உங்களுக்கு பாதி.
ம் ம்
நூற்றி கொய்யாக்கா அது முத்துனா சரி.
கூடு பூ வந்துருக்கு. காட்டுங்க இருக்கா
இது என்ன பூச அஸ்மி?
என்ன
ம் கிளுஸ்ரியா வாங்க. Right, okay.
வளமையா
இங்கெல்லாம் எங்கள் அத்தை என்ன வெளியே இருக்கு பின்னுக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, எங்களோட வயலை தான் அடுத்த கட்டம் பார்க்கணும். என்ன அஸ்மி, போமா?
வளமையா காட்டுறது இன்னைக்கு காட்ட பிளான் போட்டுருக்கோம் நாங்கள்.
ம் ம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள சொல்ல வந்தேன், இதுதான் வத்த கொடி. வத்த கொடி வந்து இப்படி பேக்கெட்டில் வச்சு தான் வைக்கணும். வேணும்னு சொன்னால் சில இடங்களில் வந்து வளராமல் இருக்கும், அதுக்காண்டி இப்படி வச்சு வைக்கிறது. அப்படி அந்த இடத்துல வராட்டிக்கு இதை பிடுங்கி அங்கே வைக்கணும். அப்படி வச்சா தான் எல்லாமே ஒரே டைமில் காய்கள் வந்து பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இங்கே வந்து பெப்லைன்லாம் செய்திருக்கோம். இன்னும் பிளான் ஒன்றும் போடலை. ஏதாவது வைக்கிறதுக்கு ஒரு பிளான் ஒன்று போடணும்.
நீ நட்டு விட்டது எல்லா மரமே விட இதுதான் பெருசு.
ஓ ஆ ஜேமரம் ஜேமரம் அது இப்போ தான் காய்க்குது பூக்குது.
உங்களுக்கு
அங்கால என்ன இப்போ நட போகிறாங்க? அங்கால பெப் போட்டிருக்கு.
அது இது இந்த கண்டு வைக்க ஓ அதில் நாற்று கிடக்கு.
வத்தக்கண்டா? ஆ வத்தக்கண்டு வைக்க போகிறாங்க. ஓ பார்த்துனா காட்டினா இப்போ கொய்யாக்கெல்லாம் காய்ச்சிருக்கு. ஆனால் முத்த பழுக்க எவ்வளோ நாள் செல்லுதோ தெரியல. என்னப்பம்மா? ஆ
ம் இந்த வாழை பற்றி முடிஞ்ச கூட விடு.
ரைட். இதையா வாழை பற்றியே பிடுங்குவோம். ஆஸ்மி காய்ச்சி தான் கிடக்குன்னு. Thank you.
குடிங்க தரட்டா?
ம் வா.
சூப்பராக்கு.
ஆ பிடிங்க தாங்க. உங்களுக்கு கட்டுமா?
எனக்கு எடுத்தாலும் ஒரு வாழை கறி.
எனக்கு கட்டுமா பாப்பம்மா? ஓ இந்தாங்க ஆஸ்மி, இதை பிடிங்க.
ஐயோ
ஓகே பெரியம்மா, எனக்கு எட்ட போடுறது
வெட்டலாம் போயில
புடுங்க பெரியம்மா, புடுங்க. பாருங்க,
குலையோட பிடிங்கிறாங்க எங்க அப்பம்மா.
தொங்குறா தொங்குறா.
அங்கே வந்தது
கேட்டுங்க,
பிடுங்கிட்டேன்ல. வாழை பொத்தி
தொங்கினீங்க.
கயறு
கயிறு தான் பார்த்தீங்களா? வாழை பற்றியே பிடுங்கியாச்சு. வீட்டை கொண்டே சமைப்போம். என்ன
ஓகே போலாமா?
அது கிட்ட போகாத.
போலாம்.
ஓகே, இப்போ எங்கட காணியை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். ஆமே.
வயல் காணி பார்க்க போகிறோம். இது வந்து மற்ற ரோடு. இதுதான் நான் சொன்ன அந்த தார் ரோடு. என்ன அஸ்மி?
ஆனால்
இதில் இதால் டிப்பர்கள் போய் போய் பழுதாச்சு.
உடஞ்சிட்டு உடஞ்சிட்டு
வீட்டை போவோம் சரியா?
சைடில் போகும். சைடில் கொஞ்சம் இடம் இருக்கு.
ம் ஜே நனைஞ்சு வந்துட்டோம் நானும் அஸ்மியும். மழை பெய்து கொண்டிருக்கு. இஞ்சால பாருங்க இந்த செல்லக்குட்டியை. என்ன செல்லக்குட்டியே நடிக்கிறீங்க செல்லக்குட்டி? ஏனையா ஏனையா? ஓ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்துட்டு நனைஞ்சோம். இப்போ கொஞ்சம் மழை விட்டுட்டு இப்போ நாங்கள் எங்களோட வயலை பார்க்க போய் கொண்டிருக்கோம். வயலை முதல் பார்ப்போம், காட்டுறோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் வயல் வெட்டி காய விடுறார்கள் தான் உண்மையாக பாவம்னு சொல்லுங்க. ஏனென்றால் இதே சதவியாக இருக்குது சரி. ஏன்னு சொன்னால் பாவங்கள் வெயிலில் காய விடுறாங்க ரோட்டு வழியே. நெல் காயாட்டிக்கும் பிரச்சனை, என்ன செய்கிறது? ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட நெல்லை காட்டணும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ போய்கொண்டே இருக்கேனே.
ரைட், பரவாயில்ல, வந்துட்டோம். பார்த்தீங்களா எங்களோட வயலை? எங்களோட அப்பா வளமையாக இதுலேருந்து இஞ்சாலையெல்லாம் அங்கே மட்டும் அந்த கொட்டில் தெரியுது, அதெல்லாம் வயல் தான் விதைக்கிறவர். இந்த முறை பார்ப்போம்னு சொல்லி இந்த ரெண்டு வயல் தான் விதைச்சவர். நான் வயல் பார்க்க கடவுளேண்டு நல்லா வந்துட்டு இந்த கதிரும் விட்டுட்டு. ஓகே, பார்த்தீங்களா மழை வந்தால் அது என்ன, இது எங்களோட வயல். ஓகே, இதுக்கு எங்களோட வயல் பார்த்துக்கொள்ளுங்க. மற்றது இது சஜின் கல்யாண வீட்டுக்கு அடித்தது மருதாணி. பார்த்தீங்கன்னா இன்னும் அழியவே இல்லை. ரைட், இப்படியே நாங்கள் போவோம். வயலையும் பார்த்தாச்சு. இனி என்ன செய்வோம், எங்களை தோட்டங்களையும் பார்த்தாச்சு. பக்கத்து வீட்டு வளவையும் காட்டுறனே போருங்களேன். பக்கத்து வீட்டு வயலை காட்டுறேன். இதுதான் பக்கத்து வீட்டு வயல், கேரிசினாட வயல். ஓகே, அதுவும் இதை விட முதல் போட்டது, அது இதை விட முதல் வெட்டிடுவாங்கன்னு தான் நிற்கிறேன். ரைட், ஓகே, இப்போ நாங்கள் போவோம். என்னத்தை சொல்ல, இப்போ இதுக்குள்ளால போய் சேர்றல சேரும் சகதின்னு தான் போயிடுவோம் ஒரு மாதிரி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டங்களையும் வயலையும் எல்லாமே காட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் PKR family. பாய்.